देखिए, हमने जो वहाँ की स्थिति है उससे अवगत किया है, उन्हें बताया है कि वहाँ पे किस तरह से जो हुआ, क्या क्या हुआ है और किस तरह से लोग पूरी तरह से बर्बाद हुए, क्योंकि जो नदी है उसकी धारा ही बदल
திருமதி.பிரியங்கா காந்தி அவர்கள் இன்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு.அமித்ஷா அவர்களை சந்தித்து வயநாடு மக்களுக்கு உடனடியாக நிவாரண நிதியை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு அதற்கான மனுவையும் கொடுத்தார். அந்த மனுவில் அவர், வயநாடு துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 4 மாதங்களுக்கு மேல் ஆகிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வாதாரத்தை, வீடுகளை, பள்ளிகளை, நண்பர்களை இழந்து வாடுகிறார்கள். பலர் தங்கள் குடும்பத்தினரை இழந்துவிட்டனர். அவர்களின் வாழ்வாதாரமே சிதைந்து போயிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் தங்கள் சிதைந்த வாழ்க்கையை மீண்டும் புதுப்பிக்க மத்திய அரசின் உதவியை நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையை சமாளித்து அவர்களின் சிதைந்த வாழ்க்கையை மீட்க மத்திய அரசின் உதவிகளை எதிர்நோக்கி மிகுந்த நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த துயரத்திலிருந்து வயநாடு மக்களை மீட்க உடனடி நடவடிக்கை எடுத்து உரிய நிவாரணம் உடனடியாக வழங்கினால்தான் உள்ளானவர்கள் தங்கள் வாழ்க்கையை மரியாதையுடன் மீண்டும் புனரமைக்க முடியும் என்று உள்துறை அமைச்சரை வலியுறுத்தினார்.